அனைவருக்கும் வணக்கம். நடிகை விஜயலட்சுமிக்காக இந்த குரல் பதிவு. உனக்கு இதான் வேலையா? தேர்தல் வர நேரம் பார்த்து உனக்கு இதான் வேலையான்னு கேட்குறேன். நாய் குலைச்ச மாதிரி குலைச்சிட்டு இருக்க, சீமானனை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்க. ஆ, ஜெயிக்க போகிறேன்னு பயமா? 30 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்களே, இந்த 2024இல் 1 கோடி ஓட்டு வாங்க போகிறாங்கன்னு பயமா? இத்தனை நாள் என்ன பண்ண? கோமால இருந்தியா? கரெக்டாக அந்த தேர்தல் பார்த்து இது பண்ணுற. நாய்க்கு பிஸ்கட்டு போடுற மாதிரி உனக்கு பணத்தை தூக்கி தூக்கி போட்டாங்களோ, அதுக்கு தான் இப்படி துள்ளிக்கிட்டு இருக்கியோ? தெரியாமல் கேட்குறேன். ம், நாம் தமிழர் கட்சி வளருது, 1 கோடி ஓட்டை பிடிச்சிருவாங்க, அந்த பயம் வந்துருச்சு போல. அனைவருக்கும் வணக்கம். நடிகை விஜயலட்சுமிக்காக இந்த குரல் பதிவு. உனக்கு இதான் வேலையா? தேர்தல் வர நேரம் பார்த்து உனக்கு இதான் வேலையான்னு கேட்குறேன். நாய் குலைச்ச மாதிரி குலைச்சிட்டு இருக்க, சீமானனை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்க. ஆ, ஜெயிக்க போகிறேன்னு பயமா? 30 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்களே, இந்த 2024இல் 1 கோடி ஓட்டு வாங்க போகிறாங்கன்னு பயமா? இத்தனை நாள் என்ன பண்ண? கோமால இருந்தியா? கரெக்டாக அந்த தேர்தல் பார்த்து இது பண்ணுற. நாய்க்கு பிஸ்கட்டு போடுற மாதிரி உனக்கு பணத்தை தூக்கி தூக்கி போட்டாங்களோ, அதுக்கு தான் இப்படி துள்ளிக்கிட்டு இருக்கியோ? தெரியாமல் கேட்குறேன். ம், நாம் தமிழர் கட்சி வளருது, 1 கோடி ஓட்டை பிடிச்சிருவாங்க, அந்த பயம் வந்துருச்சு போல.